மாண்புமிகு உறுப்பினர் E R Eswaran.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் புதிய பேருந்து நிலையத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் சரியான இடம் அமையவில்லை. இப்போது இருக்கிற பேருந்து நிலையம், முன்னாடி இருந்த பழைய பேருந்து நிலையம், அந்த இரண்டு பேருந்து நிலையத்தையும் சேர்த்து மேம்படுத்தி தருவதற்காக கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த நிதியை பயன்படுத்தி எனக்கு இப்ப இருக்கிற பேருந்து நிலையத்தையும் அருகில் இருக்கிற நிலத்தையும் சேர்த்து அதை மேம்படுத்தி தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, அந்த பேருந்து நிலையத்தை பற்றி நான் நன்றாக அறிவேன். அந்த வழியாக தான் நான் அடிக்கடி போவது வழக்கம். ஏற்கனவே அங்கு மிகப்பெரிய போக்குவரத்து இடைஞ்சல் இருக்கிற இடம். நீங்கள் இரண்டையும் இணைத்து மறுபடியும் ஒரு பேருந்து நிலையம் வருமானால் நிச்சயமாக போக்குவரத்து மிக சிரமமான இடம், முக்கியமான இடம் திருச்செங்கோட்டிலே அந்த ஒரு இடம் தான் முக்கியமான இடம். எனவே போக்குவரத்து விதிகளை நம் போல் காவல்துறை அதிகாரிகளோடு கலந்து பேசலாம், மாவட்ட ஆட்சியரோடு கலந்து பேசி சரியாக இருக்குமானால் அந்த நிதியை தந்து இந்த ப- பேருந்து நிலையத்தை மேன்மை மேம்படுத்த நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கலாம். ஏற்கனவே மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஏரியை பற்றி எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர்கள். அந்த ஏரியை சுத்தம் செய்து நடை ஆ ஏரி அதுக்கும் அதுக்கான உள்ள நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது.
மாண்பு
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.